வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜெர்மன் டுசல்டோர்ஃப் சிட்டில இருந்து பிரான்ஸ் பாரிஸுக்கு வந்து அதிவேக ட்ரெயின்ல வந்து போப்போறோம். அதாவது இந்த தலிஸ்ன்னு சொல்ற ட்ரெயின வந்து யூரோஸ்டாரா வந்து மாத்தி இப்ப வச்சிருக்காங்க. ஸோ அதில தான் வந்து இன்னைக்கு நாங்க பாரிஸ்ல, அதாவது ஜெர்மன்ல இருந்து பாரிஸுக்கு போப்போறோம். இப்ப எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 6:16க்கு வந்து ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது மாரி இந்த அதிவேக ட்ரெயின்ல வந்து நாங்க வந்து பிரான்ஸுக்குள்ளேயே வந்து தூர இடத்துக்கு பயணம் செஞ்சிருக்கோம். ஆனா வந்து இன்னொரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போறது இதான் முதல் தடவ. அதாவது வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த ட்ரெயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சார்ஜ் போடலாம். அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஃப்ரீ இன்டர்நெட் வசதி இருக்குது. அது இல்லாம கேன்டீன் வசதி இருக்கு. டாய்லெட் வசதி இருக்குது. ஸோ சகல வசதியோடையும் இருக்கு. அது இல்லாம ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் எல்லாமே இருக்கு. நாங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா செகண்ட் கிளாஸ் தான் எடுத்திருக்கிறோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இந்த இதுக்கு பக்கத்துல ஒரு வெள்ள ட்ரெயின் போய் கொண்டிருக்கு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப ஜெர்மன்ல இருந்து தூர இடங்களுக்கு போறதுக்கு அந்த ட்ரெயினை பயன்படுத்துவாங்க. இங்க வந்து பிரான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தாலிஸ் ட்ரெயின்ல வந்து தூர இடங்களுக்கு போறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ ட்ரெயின் நம்ம இப்ப வந்து பாரிஸுக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இப்ப வந்து இடையில ஒரு 3, 4 இடத்துல நிப்பாட்டுவாங்க. அந்த கொலின் மற்றது பெல்ஜியம் ஊடாகத்தான் பிரான்ஸுக்கு போப்போகுது. ஸோ பெல்ஜியத்துல வந்து புருக்செல் அந்த தலைநகரத்துல வந்து நிப்பாட்டி தான் அதுக்கு பிறகு தொடர்ந்து போகும். ஸோ வந்து இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து வேகமா போறதுக்கு வலிக்கிட்டு இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் வேகத்துக்கு போகும். நான் அந்த வேகத்தை வந்து உண்மைக்கு அந்த வேகத்துல போகுதான்னு உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன்னு பாருங்க. ஸோ காட்டுவேன் இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல. இப்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள இருக்கிற கேன்டீனுக்கு தான் உள்ள போய் பார்த்தனாங்க. இங்க வந்து கேன்டீன்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அளவான சின்ன கேன்டீன் தான். 2, 3 அந்த ஜூஸ் அடிக்கிற மிஷின் மாதிரி அந்த ஜூஸ் மற்றது கஃபே வாங்குற சிஸ்டம் இருக்கு. மற்ற 2, 3 ஜூஸ்கள் சாண்ட்விச்சுகள் வாங்கலாம். மற்றது உள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ட்ரெயினுக்குள்ளேயே டாய்லெட் வசதி இருக்கு. நாங்க எப்படி நல்லா கிளீனா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக உள்ள போய் பார்த்துருந்தோம். செம்ம கிளீனா நீட்டா தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ டாய்லெட் வசதி எல்லாமே சும்மா கிளீனா செம்மையா வச்சிருக்காங்க. இப்படியே நாங்க இப்ப கதைச்சு கொண்டே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப புருக்சலுக்கு போய் கொண்டிருக்கு. அதாவது புருக்சலுக்கு வந்துட்டு இப்ப புருக்சல் ரயில்வே ஸ்டேஷன்ல நிப்பாட்டி அதுக்கு பிறகு அங்க இருந்த ஆட்களை ஏத்திட்டு திருப்பி வந்து டைரக்டா அதுக்கு பிறகு பாரிஸுக்கு போயிரும். நாங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வர்றதுக்கு வந்து எஸ்என்சிஎஃப் கனெக்ட்னு சொல்லி ஒரு வெப்சைட்ல தான் வந்து டிக்கெட் போட்டிருந்தோம். ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஓரளவு மலிவா வந்து டிக்கெட்டுகள் போடக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க வந்து ஜெர்மனுக்கு வரும்போது அந்த வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்காட்டி பாருங்க. நாங்க ஃப்ளைட்ல தான் வந்திருந்தோம். போகும்போது ட்ரெயின்ல போவோம்னு சொல்லி. ஸோ நாங்க இந்த போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் இப்போ ஒரு கிழமைக்கு முன்னுக்கே தான் டிக்கெட் வந்து போட்டிருந்தேன் ட்ரெயினுக்கு. எனக்கு வந்து கிட்டத்தட்ட 100 யூரோ முடிஞ்சது. இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாசம் 2, 3 மாசத்துக்கு முதலே நீங்க டிக்கெட் போட்டீங்கன்னு சொன்னா 50, 60 ரூபா, 35 ரூபா, 40 ரூபாய்க்கு எல்லாம் இருக்குது. செம்ம சீப்பா எல்லாம் இருக்கும். இப்போ உடனே நீங்க போறோம்னு சொன்னா தான் விலை கூடையா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களோட இந்த ஹீரோ ஸ்டார் இருந்தால போட்டிருக்கு பாருங்க ஒன் போட்டுண்டு. அவங்களோட ட்ரெயினை இன்டர்நெட் கனெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரெயின் எவ்வளோ வேகமா போய் கொண்டிருக்குன்னு சொல்லி நீங்க ஃபோன்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 296 கிலோமீட்டர்ஸ் ஹவர்ஸுக்கு வந்து வேகம் ட்ரெயினா போய் கொண்டிருக்கு. மற்ற எதுக்குள்ளால போய் கொண்டிருக்குன்னு சொல்லி நான் இங்க வந்து மேப்புகளை ஜூம் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எந்தெந்த இடங்களுக்குள்ளால போகுது. இப்போ வந்து ஜெர்மன்ல இருந்து பெல்ஜியத்துக்குள்ள போயிட்டா, அப்புறம் பெல்ஜியத்துல இருந்து இப்போ பிரான்ஸுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டமான்னு சொல்லி நீங்க ஃபோன்லயே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணா மட்டும்தான், அதாவது உங்களோட ஃப்ரீ வைஃபையை கனெக்ட் பண்ணா மட்டும்தான் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளவு வேகமா வந்து இந்த ட்ரெயின் போய்க்கொண்டிருக்கு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான ஒரு ஆட்டல், குலுக்கல், கிலுக்கல் ஒன்றும் இல்லை. அப்படியே நைஸா போய்க்கொண்டிருக்குது. ஸோ ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லலாம். ஸோ நான் உங்களோட அப்படியே கேட்ச் கொண்டே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்போ வந்து பாரிஸுக்கு வந்துட்டோம். ஸோ இதோட நான் இந்த குட்டி வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து பிரான்ஸை பற்றி எங்களோட சேனலில் போட்டிருக்கோம். அதை போயிட்டு மறக்காம பாருங்க. அண்ட் வந்து நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நீங்கள் ஒன்றுமே மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். Bye bye.